ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் சிவகாலை வணக்கங்கள். இன்றைக்கு என்ன மூலிகையோட பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வேலி கள்ளி, கள்ளி மரம்னு சொல்லுவோம்ல, வேலிக்கள்ளி மரம். ஆமாம், பார்த்தீங்கன்னா அந்த தெரியும் பாருங்க, இவங்க தான் வேலிக்கள்ளி மரம். ஆமாம், இது வந்து ஒரு சிறிய ஒரு குறு மர வகை இனத்தை சார்ந்த மூலிகை. ஆமாம், குறு மர இனத்தை சார்ந்த மூலிகை தான் இது. ஆமாம், நல்லா கொடி போலவே நல்லா படரும், கொடி போலவே நல்லா படருவாங்க. வறண்ட நிலம் தாவரம் இனத்தை சார்ந்த இந்த வேலி கள்ளி மரம். ஆமாம், முட்கள்லாம் இருக்கும், முட்கள் வந்து காணப்படும். பார்த்தீங்களா, முட்கள் இருக்கு பாருங்க. ஆமாம், இலையெல்லாம் பாருங்க, சிறியது சிறியதாகத்தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டகர்மா மூலிகையில் இதுவும் ஒரு சிறப்பானது. ஆமாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆமாம், யாகங்கள் வந்து வளர்த்துவோம். ஆமாம், யாகங்களுக்கு வந்து அந்த யாக வேள்விக்கு அஷ்டகர்ம மூலிகையில் இந்த வேலி கல்லியும் அந்த கொப்புகள் வந்து கொப்புகளாகவும் பட்டைகளோ விதைகளோ பயன்படுது. ஆமாம், இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெயர்களும் உண்டு.
இன்னொரு பெயர்களும் உண்டு. ஆமாம், என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிழுவ மரம் உங்களுக்கு தெரியும், வனக்கிழுவை. ஆமாம், வனக்கிழுவை பார்த்துருப்பீங்க, தெரியும். தெரியலனா இன்னொரு காணொலியில் பதிவிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆமாம், அது வனக்கிழுவை இருக்குது பார்த்தீங்களா, அது கூட சார்ந்ததான் இது. இது வந்து சிறுக்கிழுவ மரம், குறுங்கிழுவ மரம். ஆமாம், அது வந்து பெரிய மரங்களாக இருக்கும். இலைகள் வந்து என்ன, இதுக்கு வந்து குறு இலைகளாக இருக்குது, அது பெரு இலைகளாக இருக்கும். நிறைய வித்தியாசங்கள் உண்டு, வித்தியாசங்கள் வந்து உண்டு. ஆமாம், அது பெருங்கிழுவை, இது சிறுங்கிழுவை, வேலிக்கிழுவை, கள்ளி மரம், இந்த மாதிரி எண்ணற்ற பெயர்கள்லாம் அழைக்கப்படுது. யாக வேள்விக்கு இது ஒரு அஷ்டகர்ம மூலிகையாக பயன்படுது. ஆமாம், அஷ்டகர்மா மூலிகையால் பயன்படுது இது வந்து. ஆமாம், வாதுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம், மூங்கில் இது முருங்கை பார்க்கத்தான் இது பெருசாக இருக்கும். முருங்கை கிளைகள் வந்து கொப்புகள் வந்து எவ்வளோ மெல்லிசமாக லேசாக இருக்கோ அதே போல தான் இவங்களும் இருப்பாங்க. படக்கு படக்குன்னு ஒடி, படக்கு படக்குன்னு ஒடிவாங்க. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக வறண்ட நிலத்தில் தான் இது வந்து அதிக வந்து காணப்படும். இவங்களுக்கு வந்து நீர் வந்து அதிகம் வந்து தேவைப்படாது. ஏன்னா பட்டைத்தன்மை அதிகம் உள்ளது. பட்டையில் வந்து நீர்த்தன்மை வந்து அதிகம் உள்ள விருட்ச மரம் தான் இது. ஆமாம், இதுதான் வேலிக்கல்லி. ஆமாம், வேலிக்கல்லி மரம். இது வேலியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன ஒரு கொப்புகளை, ஒரு சின்ன குச்சி, சின்ன கொம்பை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல நட்டி வச்சோம்னாக்கா அதான் வளர்ந்து வந்துடும். தண்ணியே நம்ம ஊட்டணும்ன்ட்டு தேவையில்லை. ஆமாம், அந்த பூமியோட ஈரநப்பிலேயே ஈர்த்து, அந்த பூமியோட ஈரநப்பை ஈர்த்து அது தானாகவே முளைச்சி வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு வல்லமை இருக்குது இந்த கள்ளி மரத்துக்கு, வேலிக்கல்லிக்கு அவ்வளோ ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. ஆமாம், அதே போல் இந்த இலையெல்லாம் வச்சு இலைகள், அந்த பட்டைகள், அந்த குச்சிகளாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துக்கு பயன்படுது. ஆமாம், மருத்துவத்துக்கு பயன்படுது. இந்த இலைகளை வந்து அரைச்சி இந்த அடிபட்ட பக்கம் இலைகளை அரைச்சி அடிபட்ட பக்கம் அதை தேய்க்கும் போது அந்த வீக்கங்கள்லாம் வற்றும். இயற்கையிலே வந்து இந்த வீக்கங்கள்லாம் வற்றும். இது மாதிரி எண்ணற்ற உடம்புல வந்து வியாதிகளை போக்குற தன்மைகள் வந்து இந்த வேலி கள்ளி என்னும் குறுங்கிழுவ மரத்துக்கு தன்மைகள் உண்டு. தன்மைகள் வந்து உண்டு. ஆமாம். அதே போல் இது யாக வேள்விக்கு வந்து அந்த குச்சியெல்லாம் அந்த கொப்புகள்லாம் குச்சியெல்லாம் காஞ்சி போய் கிடக்கும். ஆமாம், அதை வெட்டி வந்து நம்ம வந்து யாக பூஜைக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஆமாம், கடைகள்லாம் விற்பாங்க. அது வந்து எந்த மரம் அப்படின்ட்டு வந்து தெரியாது உங்களுக்கு. வாங்குவீங்க, யாக வேள்விக்கெல்லாம் வாங்குவீங்க, தெரியாது. ஆமாம், உங்களுக்கு தேவை உள்ளவங்க இதோடைய இந்த பூஜை யாக பூஜைகள் வேள்வி சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த விருட்சத்தோட தன்மைகள் வந்து அவங்களுக்கு வந்து நன்றாக தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை போல் வந்து உங்களுக்கு யார் இந்த யாகத்துக்கு வந்து இந்த குச்சிகள்லாம் வந்து யாக வேள்விக்கு நம்ம இந்த குச்சிகள்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அனுப்பிச்சு வைக்கிறோம். ஹரி ஓம் நமச்சிவாயா. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு தன்மைகள் இருக்குது. ஆமாம், ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. ஆமாம், நீங்கள் வந்து நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சி பதிவிடுறோம். நீங்கள் வந்து பயனடைஞ்சுக்கங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. இவங்க தான் வேலிக்கள்ளி மரம். ஆமாம், வேலிக்கள்ளி ஒரு குறு மரத்தை சார்ந்தவங்க தான். தூர் பார்த்தீங்களா நல்லா பெருசாகவே இருக்கும். தூர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இதெல்லாம் வாங்குவீங்க, தெரியாது. ஆமாம், உங்களுக்கு தேவை உள்ளவங்க இதோடைய இந்த பூஜை யாக பூஜைகள் வேள்வி சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த விருட்சத்தோட தன்மைகள் வந்து அவங்களுக்கு வந்து நன்றாக தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை போல் வந்து உங்களுக்கு யார் இந்த யாகத்துக்கு வந்து இந்த குச்சிகள்லாம் வந்து யாக வேள்விக்கு நம்ம இந்த குச்சியெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம். ஹரி ஓம் நமச்சிவாயா. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு தன்மைகள் இருக்குது. ஆமாம், ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது. ஆமாம், நீங்கள் வந்து நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சி பதிவிடுறோம். நீங்கள் வந்து பயனடைஞ்சுக்கங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. இவங்க தான் வேலிக்கல்லி மரம். ஆமாம், வேலிக்கல்லி ஒரு குறு மரத்தை சார்ந்தவங்க தான். தூர் பார்த்தீங்களா நல்லா பெருசாகவே இருக்கும். தூர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரியதாகவே இருக்கும். வேலியெல்லாம் அடைப்பாங்க முந்தி காலத்திலலாம். ஒவ்வொரு கொப்புகளை வெட்டி பக்கம் பக்கம் ஊண்டி விட்டோம்னா நம்ம கம்பி வேலி போட்டதா போலவே நல்லா முட்கள் வந்து பறந்து இந்த வேலிகளை வந்து அடைச்சிக்கும். வேலி போலவே அடைச்சிக்கும். ஆமாம், நம்ம சரியாக வந்து அந்த கிளையெல்லாம் வெட்டி விட்டு ஒரு ஓர்சலாக கொண்டு வந்தோம்னா அது ஒரு நிலங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேலியாக வந்து முந்தி பயன்படுத்தினாங்க. வறண்ட நிலத்தில் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆமாம் தரிசல் காடு இந்த மாதிரி காடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்கள் வந்து வேலி ஓரமாக அதிகமாக வந்து இருக்கும். ஆமாம், இந்த வேலிக்கல்லி எனும் குறுங்கிழுவ மரம், குறுங்கிழுவ மரம் வந்து எல்லாம் பயன்படுத்திங்க. ஆமாம், இந்த மூலிகையோட கொப்புகள் வந்து யாகத்துக்கு விற்ற மருந்துக்கெல்லாம் வந்து பயன்படுது. தேவையுள்ளவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அகோர சடையாண்டி சித்தரோட கூகுள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நம்ம மூலிகைகள் விற்ற விதைகள் நம்ம யாக பூஜைக்கு தேவையான அனைத்துமே வந்து நம்மளே வந்து வனத்தில் தேடி அலைஞ்சு எடுத்து தரப்படும். ஆகையால் தேவையுள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயா. ஓம் பைரவா. ஓம் காளி. ஓம் காளி.
பாம்பாட்டி சித்தா கண்ணப்ப நாயன்மாரே, 63 நாயன்மார்களுமே போற்றி போற்றி போற்றி. 18 சித்தர்கள் திருவடி பாதம் தாழ் வணங்கி பணிவோம். ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. இன்னொரு வீடியோவில் இந்த பெரும் கிழுவ மரத்தை அதை காமிக்கிறேன். அது அடர்ந்த வனத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆமாம், அதை பயணிக்கும் போது உங்களுக்கு ஒரு காணொலியாக பதிவுது. ஆமாம், அந்த மூலிகை விருட்சத்தையும் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் இருக்கிறது தான் தவறு. ஆமாம், எல்லாம் வந்து நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். இது காயெல்லாம் காய்ச்சி பூக்கள் வந்து சின்ன சின்ன பூக்களாக காய்க்கும். ஆமாம், காய்களும் அதே போல் சின்ன சின்ன காய்கள் போலவே இருக்கும். குட்டி குட்டி காயாக இருக்கும். ஆமாம், பாருங்க, நல்லா கொடாப்பு போல், கொடாப்புனா நல்லா வேலி மாதிரி படர்ந்து காணப்படும். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.